Welcome to Trichy property. இப்போ நம்ம எக்ஸாக்டாக எங்கே நிற்கிறோம்னா திருவெறும்பூர் ரோட்டில் நிற்கிறோம். அதாவது திருவெறும்பூர்லேருந்து நவல்பட்டு போகிற ரோட்டில் நிற்கிறோம். இங்கே வந்து சோழமா நகர்னு ஒரு ஏரியா இருக்குது. அங்கே வந்து டிடிபி அப்ரூவ் பிளாட்டு ஒரு 4000 சதுரடி கொண்ட பிளாட்டை பார்க்குறதுக்கு அப்புறம் அந்த பிளாட்டு பார்த்தீங்கன்னா 50 அடி ரோட்டில் இருக்குது. ரோடு வைஸ் 50 அடி வரும். இது ரெண்டு பிளாட்டாக கூட நம்ம பிரித்து எடுத்துக்க முடியும். இப்போ இதுதான் வர்ற வழி. நம்ம திருவெறும்பூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கரெக்டாக ஒரு 4 to 5 kilometre distance தான் இருக்கும். குடியிருப்புகள் மத்தியில் இருக்குது. ரொம்ப ரொம்ப கம்மியான விலையில் இது வருது. அந்த இடத்துல 1100 ரூபா பார்ட்டி சொல்கிறாங்க. நம்ம வந்து ஒரு 750 அனுசரித்து நம்ம எடுத்துடலாம். ஸோ இந்த பட்ஜெட்டில் டிடிபி பிளாட்டு நமக்கு கிடைக்கிறது கஷ்டம். அப்போ 2000 சதுர அடியாக கூட நம்ம பிரித்து எடுக்க முடியுமா? அப்படி பார்த்தீங்கன்னா 15 லட்ச ரூபாய்க்கு ஒரு பிளாட்டு, 2000 சதுரடி 15 லட்ச ரூபாய், 15 லட்சத்துக்கு கிடைக்கிறது ஈஸியான வேலையில். அந்த இடத்த பார்க்குறதுக்காக போயிட்டு இருக்கோம். வாங்க நம்ம ஸ்பாட்டுக்கு போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து அந்த அட்மாஸ்பியர் பார்த்துட்டு இருக்கோம். இந்த வழியாக தான் நம்ம போகணும். இப்போ நவல்பட்டு, திருவெறும்பூர்லேருந்து நவல்பட்டு போகிற வழி இது. இப்போ சோழமா நகருடைய அந்த என்ட்ரன்ஸ் இது. இது பக்கத்தில் உள்ள கடைகள், இங்கெல்லாம் கடை வீதி இருக்குது. ரைட் சைடில் போயிட்டாக்க OFT Anna Nagar போயிடும். லெஃப்ட் சைடில் போனால் திருவெறும்பூர். அந்த ஓடு மாதிரி இருக்குல்ல, அதுதான் வந்து பஸ் ஸ்டாப்பு. இல்லை வழியில் போகிற வழியில் உள்ள வீடுகள் ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஏரியா. இதுதான் பஸ் ஸ்டாப்பு. கிட்டத்தட்ட நம்ம ஸ்பாட்டை நெருங்கிட்டோம். இப்போ நவல்பட்டு ரோட்ல தான் போயிட்டு இருக்கோம் நம்ம. ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஏரியா. சோழமாதேவி வந்துட்டோம் நம்ம. இதுதான் பஸ் ஸ்டாப், சோழமாதேவியோட பஸ் ஸ்டாப் இது. இப்போ நம்ம உள்ளே என்ட்ரு ஆகிறோம். இங்கேருந்து கரெக்டாக ஒரு 5 மினிட்ஸில் நம்ம ஸ்பாட்டுக்கு போயிடலாம். இதெல்லாம் கடை வீதி. இப்போ இந்த பஸ் ஸ்டாப்லேருந்து ஒரு 100 மீட்டர் தூரத்தில் தான் இப்போ நம்ம பார்க்க வந்திருக்க இடம் இருக்குது. இதான் ரவுண்டானம். இது பஸ் ரூட்டு, அந்த IT park போகிற பஸ் ரூட்டு. நேராக போனால் IT park போயிடும். இங்கேருந்து ஒரு 500 மீட்டர் தூரத்தில் இருக்குது. இந்த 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 இதில் நிறைய வீடுகள் இருக்குது. லெஃப்ட் சைடில் போயிட்டாக்க IT park வந்துடும். இந்த வழியாக போனாக்க ராஜேஸ்வரி கோயில் வந்துடும். அந்த ஃபெமிலியரான ராஜராஜேஸ்வரி கோயில் இருக்கு. நம்ம வந்து இந்த வீட்டுக்கு பக்கத்து இடத்த தான் பார்க்கறதுக்காக வந்திருக்கோம். இப்போ இந்த வீட்டில இருந்து பஸ் ஸ்டாப் பார்த்தீங்கன்னா 100 மீட்டர் தான் இருக்கும். இது வந்து 80 அடி ரோடு. இப்போ நம்ம நிற்கிறது 80 அடி ரோடு. இப்போ பார்த்துட்டு இருக்கிறது 50 அடி ரோடு. அதாவது பிளாட் இருக்க ஏரியா 50 அடி ரோடு. இந்த மெயின் ரோடு வந்து 80 அடி ரோடு. இப்போ நம்ம உள்ள வந்துட்டோம். இந்த ரவுண்டானத்துலேருந்து அதுதான் ரவுண்டானம், மெயின் ரோடு. மெயின் ரோட்லேருந்து ஒரு 100 அடி தான் வரும். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க இடம் வந்து, பார்க்க வந்திருக்க இடம் வந்து வெறும் 100 அடி தான் வரும். அதான் மெயின் ரோடு. இந்த வீடு இருக்கும். வீட்டுக்கு பக்கத்துல உள்ள பிளாட்டு இது அத்துக்கல். இங்கிருந்து கரெக்டாக 50 அடி தூரம் அந்த அத்துக்கல் தெரியும் பாருங்க, அதுதான் அத்துக்கல். 50 அடி தூரம். உள்கோடு 80 அடி வரும். அதான் 50க்கு 80, 4000 சதுரடி. இதுக்கு பின்னாடி அதை இதோடைய நேர் ஆப்போசிட்ல கல் இருக்கு. இந்த கல்லுக்கு நேர் ஆப்போசிட்ல அத்துக்கல் இருக்கு. 80 அடி வரும். ஸோ அல்வா துண்டு மாதிரி இருக்கும். ஃப்ரண்ட்லேயே 50, பேக்லேயே 50, ரைட் சைட்லேயே 80, லெஃப்ட் சைட்லேயும் 80 இப்படி சச்சதுரமாக இருக்கும். இதில் வந்து ரெண்டு பிளாட்டாக கூட நம்ம எடுக்க முடியும், அதாவது தனித்தனியாக கூட எடுக்க முடியும். இது டிடிபி அப்ரூவ் பிளாட்டு. இந்த பார்ட்டி சொல்றது 1100 ரூபா சொல்றாங்க. நம்ம கிட்டத்தட்ட 750 ரூபாய் அனுசரித்து எடுக்கலாம். அப்படி பார்த்தீங்கன்னா ஒரு பிளாட்டுடைய விலை பார்த்தீங்கன்னா 15 லட்சம் தான் வரும். இந்த பட்ஜெட்ல இதெல்லாம் ஃபுல்லாக இதெல்லாம் வீடுகள். இது இப்போ நம்ம நிற்கிற இடத்துல இருந்து ஒரு 100 மீட்டர் தூரத்தில் பள்ளிவாசல் இருக்கு, பஸ் ஸ்டாப் இருக்கு, கோவில் இருக்கு, எல்லாமே பக்கத்து பக்கத்துல இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த வழியா வந்து ரைட் சைடில் போட்டாக்க சந்தை, வாரத்தில் ஒரு நாள் ரெண்டு நாள் சந்தை போடுவாங்க. பக்கத்தில் போலீஸ் குவார்டர்ஸ் எல்லாமே அரசு சார்ந்த பீப்புள் தான் அங்கே இருப்பாங்க. ரொம்ப கம்மியான விலை, இந்த பட்ஜெட்ல கிடைக்கிறது கஷ்டம். இப்போ இங்கேருந்து 25 அடி ஒரு பிளாட்டும், இங்கேருந்து 25 அடி ஒரு பிளாட்டும், நம்ம ரெண்டு பிளாட்டாக நம்ம இதை சேல் பண்ணுவாங்க. எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம், மொத்தமாக வேணாலும் எடுத்துக்கலாம், பிரித்து வேணாலும் எடுத்துக்கலாம். இந்த பட்ஜெட்ல நமக்கு குடியிருப்புகளுக்கு மத்தியில் டிடிபி அப்ரூவ் பிளாட் கிடைக்கிறது கஷ்டம். லோனுக்கெல்லாம் எலிஜிபிள், டைட்டில் கிளியராக இருக்கு. இங்கேருந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 500 மீட்டர் தூரத்துலேயே பார்த்தீங்கன்னா போலீஸ் குவார்டர்ஸு எல்லாமே பக்கத்து பக்கத்தில் இருக்கும். ஸோ கம்மியான விலையில் வருது. விருப்பம் எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி வாய்ப்பு எப்பவுமே கிடைக்காது. இது 50, இப்போ நம்ம பார்க்குறது 50 அடி ரோடு, அதுக்கு ஆப்போசிட்ல இருக்குது 80 அடி ரோடு, மெயின் ரோடு 80 அடி ரோடு. கம்மியான விலையில வாங்கிக்கலாம். Thank you for வாட்சிங் Trichy property.